Hi friends, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஒன் வாய்ஸில் ஒரு வீடியோ. இப்போ ரெண்டு மூணு நாளாக வீட்டில் நான் சமைக்கவே இல்லை, உடம்புக்கு முடியாதனால. இன்றைக்கு ஒரு நூடுல்ஸ் சாப்பிடலாமான்ற ஒரு ஆசை ஒன்று வந்துச்சு. அதனால் ஒரு சாப்பாடு சமையல் போடலாம்ண்டு. இதுதான் என்னுடைய சாப்பாடு. என்னுடைய ஃபேவரேட் சாப்பாடு நூடுல்ஸ். ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்பவே பிடிக்கும். தக்காளி பழம், உள்ளி, பச்சை மிளகாய், நல்ல மிளகாய் பொடி, வத்தல் மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி, சால்ட் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி, அதுக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு மீன் டின் ஒன்று உடச்சி போட்டால் சூப்பராக இருக்கும். என் உடம்பெல்லாம் தெரிச்சு போய் சமைக்க போய் பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குண்டு. இதை இப்போ நூடுல்ஸையும் போட்டு மிக்ஸ் பண்ணி போட்டு அடித்து குழச்சி சாப்பிட்டா எப்படி இருக்கும். எந்த ஒரு கவலையும் மனசில் வச்சுக்கொள்ளக்கூடாது, சரியா? எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ கவலைகள், எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் முகம் கொடுக்க தயாராக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் எவ்வளோ கஷ்டம் துன்பங்கள் அனுபவிச்சுட்டு தான் இருக்கேன் நான். அதுவும் ஆனால் மனசில் கவலை இருந்தாலும் சாப்பிட மாட்டேன். சில நேரம் இன்றைக்கி மூணு நாளுக்கு அப்புறம் தான் நான் இந்த ஒரு சாப்பாடு செய்கிறேன். நான் வேலை செய்கிற வீட்டில் வந்து தயிர் சாதம், தயிர் குழம்பு, மற்றது வந்து கேபேஜ் கூட்டு, அது மாதிரி தான் சாப்பிட்டு இருந்தேன். அப்போ மூணு நாள் நல்லா வீட்டில் சாப்பாடு சமைக்கலை. ஆனால் நான் வீட்டுக்கு இன்றைக்கி லீவுக்கு வந்தால் ஒரு ரொம்ப பசிக்குது. அதனால் எனக்கு பசி காரணமாக ஈக்கிறத வச்சு நம்ம சாப்பிடலாமே. எப்படி பார்க்க சூப்பராக இருக்கா நூடுல்ஸு? இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அடிக்கிற பசிக்கு, அடிக்கிற வெயிலுக்கு அஞ்சு நிமிஷத்து வேலை. தட்டில் போட்டு ஆவி பறக்க பறக்க சாப்பிட்டு வரேன், சரியா? என்னுடைய சேனலை பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, tata, bye friends.